உங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் செட்டப் பண்ணணுமா? லைஃப் டைம் வாரண்டி தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பேன் பண்ணிட்டாங்க, அங்கே கட் பண்ணக்கூடாது மரத்தை.
ஓ!
ஆமாம், இது கேரளாவில் தான் நம்ம நிலம்பூர் டீக்கில் பண்ணுறதுனால இது நிலம்பூரில் ரோஸ்வுட்.
அப்படிங்களா? ஓ!
இது வந்து உங்களுக்கு டீக்கில் வெளியில் பார்க்குறதுக்கு இதாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்கோ, ஆமாம் இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்கோ நான் சொன்னது இதுதாண்ணா.
ஓகே. இப்போ ட்ரெண்டிங்கான கிச்சன்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இருக்கும். ஓகே.
இது ஓப்பன் பண்ணிட்டோமா, இது ஓப்பன் பண்ணிட்டா இப்படி க்ளோஸ் பண்ணி ஆகணும், க்ளோஸ் பண்ணணும்.
ஆ, ஆ. அதாவது நம்மளா க்ளோஸ் பண்ணிக்கணும்.
அந்த பழக்கம் எப்போவுமே இருக்கணும்.
ஓகே.
இது வார்ட்ரோப்னா இது வார்ட்ரோப் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் உள்ள அந்த உங்களுக்கு கிரைன்ஸ்லேருந்து அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
உள்ள அந்த பாலிஷ் கூட நம்ம ஃபுல்லாக பண்ண மாட்டோம், ரஃபாக தான் வச்சுருப்போம்.
கண்டிப்பா. ஓகே. இதெல்லாம் எப்படி பித்தள கோட்டிங்கா?
அதில் விட என்னன்னா மெயின் லாஃப்ட்.
ஓகே. பித்தள கோட்டிங் அதெல்லாம்?
ஆமாம், பித்தளை கோட்டிங்.
கோட்டிங். படத்தோட டைட்டில்லாம் நீங்க அந்த கடையில வந்து பார்க்கலாம்.
ஆமாம், அங்கே ஆமாம் ஆமாம் வந்துடும்.
ரோலக்ஸ் வச்சிருப்பாரு, ஜெயிலர் வச்சிருப்பாரு.
கூலி வந்திருக்கு.
ஓ! கூலியுமா?
அடுத்த மாதம்
படம் வர்றதுக்கு முன்னாடி furniture வந்துருச்சுங்க இவர்கிட்ட. ம்.
வீட்டில் இன்டீரியர் பண்ணால் பயங்கர காஸ்டாக இருங்குவாங்க, அது உண்மைதான்.
ம். ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதையெல்லாம் பிரேக் பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லாமே பண்ணணும், டீக்கில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பிளைவுட்ல நீங்கள் ஒரு பத்து லட்சம்னா இது ஒரு பன்னெண்டு, பிளைவுட் ஒரு அஞ்சு லட்சம்னா ஒரு ஏழு லட்ச ரூபா.
ஓகே. Super, super. Okay. ஆ. ரெண்டு லட்சம் ரூபா தான். ஓகே. ஓ! இப்போ ட்ரெண்டிங் போறது அலுமினியம் தான்.
ஆமாம், அலுமினியம் தான் இப்போ ட்ரெண்டு.
Okay, okay.
இதில் என்னன்னா கலர்ஸ் வந்து பயங்கரமாக நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓ!
அது இல்லாமல் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஆ.
ஃபினிஷிங்கு உங்களுக்கு இது வந்து ஸ்கொயர் ஃபீட் எழுநூறுவா, இது ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா.
எழுநூறுவா.
எனக்கு அலுமினியம் வேண்டாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக பண்ணணும் போது உங்களுக்கு பிளைவுட்ல பண்ணலாம்.
ஓகே. பிளைவுட்ல பண்ணிக்கலாம்.
பிளைவுட் வேண்டாங்கிற போது உங்களுக்கு டீ குட்லாம் பண்ணிக்கலாம்.
Teak wood.
உங்களுக்கு ஏசிபி ஷீட்டு உங்களுக்கு ரஃப் யூஸ் பண்ணலாம், தண்ணி படலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது.
ஓகே. ஓகே. ஆ. ஒண்ணும் ஆகாது. அதே மாதிரி அந்த கிளிட்டரிங்கா இருக்குது.
ஆமாம், கிளிட்டரிங் இருக்கு.
இப்போ லைட்டுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, இந்த இடத்துல அப்படியே மின்னுதுங்க. உங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் செட்டப் பண்ணணுமா? லைஃப் டைம் வாரண்டி தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. செகண்ட் வந்து தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் இன்டீரியர் செட்டப் யாருமே வந்து பண்ணலை. இதுக்கப்புறம் பண்ண போறாங்களா இல்லையான்னு கூட தெரில. ஆனால் நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மரத்துல இருந்து பண்ணது, அதாவது டீ கூட்டுல மரத்துல இருந்து பண்ண இன்டீரியர் செட்டப்புங்க. சரிங்களா? ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ நம்மளோட ஷாப் பேர் சொல்லிடுங்க. ஆல்ரெடி பெங்களூர்லலாம் எடுத்திருந்தோம்.
ஆமாம் ஆமாம், நல்லா ரீச் இருந்தது பெங்களூரில். நான் ரொம்ப நல்லா ரீச் இருந்தது. வியூவர்ஸ் நிறைய தெரியும். கேபிட்டல் கிராண்ட் furniture குனியமுத்தூரில் இருக்கிறது, டீக்கேக்கு மட்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், குனியமுத்தூர்ல இருக்குது. ம்.
இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக மெயின் ரோட்டில், பாலக்காடு ரோட்டில் எக்ஸ்க்ளூசிவாக இன்டீரியருக்கும் ரோஸ்வுட்டுக்கு இது வரைக்கும் ரோஸ்வுட்டுக்கு யாருமே ஷோரூம் போட்டது கிடையாது.
ஓகே. இல்லை.
எங்கேயுமே ஷோ ரோஸ்வுட் ஃபஸ்ட்டு வச்சிருக்கவே மாட்டாங்க. இது ஈட்டின்னு சொல்லுவோம், தமிழில் ஈட்டின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஈட்டியும் அப்புறம் வந்துட்டு இன்டீரியர். இன்டீரியரில் மொத்தம் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்மளோட டீக்கு தான். அதில் டீ கேபிட்டல் கிராண்ட் ஃபர்னிச்சர்னா டீக் மட்டும்தான்.
ஓகேங்க. டீக்கு தான். ஓகே.
டீக்கில் வந்துட்டு கிச்சன்லேருந்து உங்களுக்கு க்ராக்கரியிலேருந்து டிவி யூனிட்லேருந்து லாஃப்ட்லேருந்து எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே. ம்.
அது போக எனக்கு கிச்சன் பட்ஜெட் இல்லை, டீக்கோட பட்ஜெட் இல்லைங்கிறவங்களுக்கு நம்ம ஓன் கம்பெனிலே வந்துட்டு பிளைவுட் பண்ணுறோம், அலுமினியம் பண்ணுறோம், பிவிசி பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், எல்லாமே பண்ணுவோம்.
ம். பிளைவுட்டு. ஓகே. பிவிசியும் இருக்கு. ஓகே, எல்லாமே இருக்குங்க. இப்போ பிவிசி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அடுத்து அலுமினியம் வரும்போது அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, ஸோ பிளைவுட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ச டோட்டலாக ஒரு ஏரியா பார்த்துருவாங்க.
டீக் பொறுத்த வரைக்கும் ஆமாம், நான் டீக் பொறுத்த வரைக்கும் நான் வந்து சைட் விசிட் போயிடுவோம் ஃபஸ்ட்டு.
ம். ம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்தாலும் நேராக போயிடுவீங்க.
எவ்வளோ இப்போ மும்பையில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
மும்பையில் வா.
ஆமாம், இப்போ மும்பையில் ஒர்க் நடந்துட்டுருக்கு.
ஓகே.
அது போக ஆந்திரா ஆந்திராவில் இது ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஆ.
சென்னையில் மூணு இடத்துல ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அது எல்லாமே ஃபர்ஸ்ட் பர்சனலாக நான் போய் விசிட் பண்ணி என்னோட ஐடியா அவங்களோட ஐடியா எல்லாம் கொடுத்து அளவு எடுத்துட்டு டீக்கு மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பண்ண முடியாது.
ம். ஓகே. ம். ஓகேங்க.
அது மரம் எவ்வளோ பிடிக்குது, எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, எவ்வளோ அது கோல்டு மாதிரி.
கண்டிப்பா. ம். எப்படின்னா உங்க ஒரு புது வீடு கட்டியிருக்கீங்க, உங்க வீட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டப் பண்ணணும், வீட்டில் இன்டீரியர் செட்டப் பண்ணணும் அப்படின்னா மரத்தை தான் வந்து கட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதாவது இருக்கிற பழைய மரத்தையோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஒரு மரத்தை வந்து எடுத்து அதில் வேஸ்டேஜ் எல்லாம் போய் பக்காவாக உங்க வீட்டுக்குன்னு ஒரு மரத்தையே வந்து கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இன்டீரியர் செட்டப்ல பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், இவங்களுக்கு இந்த டெமோ பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அது இல்லாமல் நம்ம நம்ம கேபிட்டல் ஃபர்னிச்சரில் என்ன இது நம்ம லைஃப் டைம் வாரண்டி வித் சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருந்தோமோ அதே தான் ரோஸ்வுட்டுக்கும் இன்டீரியர் டீக்கு இன்டீரியர் இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
நம்ம அந்த பிளைவுட் இதுக்குள்ள நம்ம வாரண்டி லைஃப் டைம் வாரண்டியில் கொடுக்க முடியாது. சர்வீஸ் வாரண்டி இருக்குது.
ஆ ஆ கண்டிப்பாங்க.
நம்ம கிட்ட பண்ணால் என்ன ப்ளஸ் அப்படின்னா, இப்போ பிளைவுட்டும் உங்களுக்கு வெளியேவும் நம்மளும் ஒரே ப்ரைஸ் தான் இருக்கும், அலுமினியம் ஒரே ப்ரைஸ் தான் இருக்கும்.
ம். ம் ம். ஓகே.
என்ன ப்ளஸ்ஸாக இருக்குன்னா நம்ம ஒரு பிராண்ட் நம்ம ஒரு கம்பெனினால சர்வீஸ் இருக்கும்.
கண்டிப்பா. குவாலிட்டி, சரிங்களா?
ஆமாம், குவாலிட்டி இருக்கும். இது வேணும்னா வேணும், இது வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லிடுவோம் நம்ம அந்த மாதிரி.
குவாலிட்டி இருக்கும். கண்டிப்பா. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கிராண்டில் வந்து நீங்கள் furniture வாங்கின கஸ்டமர் இருந்தால் உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா வந்து இவங்க கஸ்டமருக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு அட்டன் பண்ணி மேடம் இதுதான் சார் இதுதான்றதை ஓப்பன் டால்காக வந்து பேசிடுவாங்க.
அதுவும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்பர் என்னோட நம்பரை தான் கொடுப்பேன். யார் எந்த எந்த ஷாப்லேயும் எந்த ஓனரும் அவங்க நம்பரை வந்து வீடியோவில் போட மாட்டாங்க.
ஓகே. ஆ கொடுக்க மாட்டாங்க. ஓ, உங்கள் நம்பர் தான் கொடுக்குறீங்க இப்போ வரைக்கும்.
அதுவும் ஃபர்ஸ்ட் நம்பர் என்னோட நம்பர் தான் இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணால் நான் தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது தெரியாம நான் இவ்வளோ நாளாக வந்து வீடியோவில் வந்து இவர் நம்பர் கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க பாருங்க. இவர் நம்பர் தான் இத்தனை நாளாக வந்து கொடுத்துட்டு இருந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் நம்பர் என்னோட, எனக்கு அப்புறம் தான் வந்துட்டு தம்பி எடுப்பேன், தம்பிக்கு அப்புறம் தான் கடை ஷாப் போகும்.
சூப்பர் சூப்பர் super super.
அதனால ஏன்னா நம்ம வீடியோ போடுறது சும்மா இல்லைண்ணா, நம்ம நம்ம நம்மளை நம்பி நம்மளை பார்த்து தான் கூப்பிடுறாங்க.
கண்டிப்பாங்க. வர்றாங்க.
இப்போ நம்ம தான் அது ரெஸ்பான்சிபிலிட்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்க பிரதர். ஸோ இப்போ அப்படியே furniture பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வந்து இப்போ இந்த ஷாப் எப்படி வரணும் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் தெரியும். ஆத்துப்பாலத்துலேருந்து நீங்கள் குனியமுத்தூர் பார்த்துட்டு நேராக வருவீங்க. ஸோ ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது ஹோட்டல் மஜ்லிஸ்.
மஜ்லிஸ். ம் அப்படியே ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ள குனியமுத்தூர் என்ட்ரு ஆகும்போது நம்ம ஷாப் தான் இருக்கும்.
ஸோ அந்த ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அந்த ஷாப் போனால் தான் உள்ளே இருக்கும், ரொம்ப கட்டுக்குள்ளே இருக்கும்.
என்ட்ரி ஆகும்போதே furniture ஷாப்னாலே இவங்க ஷாப் தான் இருக்கும் என்ட்ரி ஆகும்போது. ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நிறைய பேருக்கு தெரியும். கஸ்டமர் வரவங்க அது எடுக்கிறோமோ இல்லையோ இங்கே வந்து பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா, நிறைய ஐடியா கிடைக்கும், ஃப்யூச்சர் ஐடியா இருக்கும் கிடைக்கும்.
ம். ஓகேங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு உங்களுக்கு ஒரு விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே வரலாம்.
வாங்கணும்னு வரணும்னு அவசியம் இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு வாங்க.
ஏன்னா ரோஸ்வுட்லாம் வந்துட்டு ஏன் வந்து ரோஸ்வுட் அவ்வளோ யாரும் வைக்கிறது இல்லை, எந்த ஷோரூம்லேயும் ரோஸ்வுட் இருக்காது.
ம். ஓகேங்க.
ஏன்னா அது டைமண்ட் மாதிரி. தமிழ்நாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பேன் பண்ணிட்டாங்க, அங்கே கட் பண்ணக்கூடாது மரத்தை.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம், இது கேரளாவில் தான் நம்ம நிலம்பூர் டீக்கில் பண்ணுறதுனால இது நிலம்பூரில் ரோஸ்வுட்.
ஓ. ஓகே.
ஏன் தமிழ்நாட்டில் பேன் பண்ணிட்டாங்கன்னா அது கிடைக்கிறது இல்லை, அது இன்னும் ஃபுல்லாக அழியக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி அது அப்படியே டைமண்ட் மாதிரி.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே.
ஏன் டைமண்ட் விலை ஜாஸ்தினா ப்ரெஷியஸ், அதுக்கு வேண்டிதான்.
ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே. ஸோ பாருங்க, ரோஸ் வுட்டு.
இதெல்லாம் பாலிஷ்ல கிடையாது, மரத்தோட கலரே இதுதான்.
ஓகே. நீங்கள் இந்த மரத்தை வந்து இப்படி நல்லா அறுத்துக்கிட்டே இருந்தாலும் சேம் கலரோட இது வந்து உள்ள வரைக்கும் போயிட்டே இருக்கும்.
அதே கலரே தான் வந்துருக்கும். ஆமாம்
ஸோ இப்போ அப்படியே வந்து ஃபர்னிச்சர்லாம் பார்த்துடலாம். இன்டீரியர் செட்டப்லாம் வந்து சூப்பர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடியோ மட்டும் ஒரு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ ப ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிச்சனில் இருக்கோம். ஏய் கடையில் தானேப்பா இருக்குது, கிச்சனில் இருக்குன்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்மால் கிச்சன் செட்டப் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல.
ஆமாம் நான் டீ கூடில் வந்துட்டு நான் வந்துட்டு ஓப்பனாகவே சொல்லுவேன்னா, டீ கூடில் கிச்சன் செட்டப் கண்டிப்பாக யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, யாரும் பண்ணுறதும் கிடையாது.
ஆ ஓகே, கண்டிப்பாங்க. ஓகே.
ஏன்னா அதில் ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்குது.
ம் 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 <laughs> ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும், அந்த அளவு மிஸ் ஆனாலும் அந்த மரமே வேஸ்ட் ஆயிரும்.
அந்த ரிஸ்க் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அளவு கூட ரெண்டாவது இல்லைண்ணா, அது செஞ்சு அதோட ஃபினிஷிங்கு அந் அது அவுட்புட் கொண்டு வர்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப வேலைப்பாடு ஜாஸ்தி.
ஆ ஓகே, கொண்டு வர்றதுல தான் இருக்கு. கண்டிப்பா.
நார்மல் ஆளுகள் பண்ண முடியாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக்கில் கிச்சன் இந்த இடத்துல என்ன செட் பண்ண முடியுமோ நம்ம செட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜோட உங்களுக்கு இந்த பழைய டைப்பாக இருக்கும்ண்ணா, நம்மளா க்ளோஸ் பண்ணணும்.
ஆ ஓகே.
அந்த ஆட்டோ க்ளோஸு இதெல்லாம் டீக்கில் பண்ண முடியாது.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து என்னன்னா ஓப்பன் பண்ணால் நம்ம கையோட க்ளோஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும் அவங்களுக்கு தான் இது டீக்.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
இது அதே மாதிரி உங்களுக்கு ஆமாம், இது வந்து உங்களுக்கு டீக்கில் வெளியில் பார்க்குறதுக்கு இதாக இருக்குது.
ஓப்பன் டால்கா சொல்றாரு பாருங்க எல்லாத்தையுமே.
உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்கோ, ஆமாம் இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதுதான் உங்களுக்கு பார்த்துக்கணும்.
ஓகே. இப்போ ட்ரெண்டிங்கான கிச்சன்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இருக்கும். ஓகே. இப்போ இந்த டீக்கில் வந்து நம்மளுக்கு இந்த இப்போ கிச்சனில் யூஸ் பண்றீங்க, தண்ணி படுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க?
டீக்லேயே பிரச்சனை வருமா, பிளைவுட்ல எவ்வளோ பிரச்சனை வரும் தண்ணி.
கண்டிப்பா.
இதை விட பிளைவுட் தான் ரொம்ப டேஞ்சரு.
ஆமா ஆமா.
பிளைவுட்லேயே பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா தண்ணி வந்துட்டு எங்கேயுமே ஊற விடக்கூடாது.
ஆ ஆ. ம் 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 ம்.
ஊற விடுற சான்ஸும் இங்கே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய டீக்கில் நிறைய பண்ணிட்டோம், இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
அப்படின்னா என்னால் பண்ணவே முடியாது.
கண்டிப்பாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்கோ அதுதான்.
இங்க பாருங்க, வெளியில பாக்குறதுக்கு ட்ரெடிஷ்னலா இருக்கும், உள்ள பாக்குறதுக்கு ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ஆமாம், உள்ளே வந்துருக்கு என்ன ட்ரெண்டிங்காக இருக்கும். இது ஒரு கிச்சன் செப்ட் தான்.
சூப்பர் இருந்துச்சு.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா TV unit.
T V unit.
TV யூனிட்ல நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
டிவி சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடல்ஸ் பண்ணிடுவோம். நான் சொன்னது இதுதாண்ணா.
ஓகே.
இது ஓப்பன் பண்ணிட்டோமா, இது ஓப்பன் பண்ணிட்டா இப்படி க்ளோஸ் பண்ணி ஆகணும்.
ஆ ஆ. அதாவது நம்மளா க்ளோஸ் பண்ணிக்கணும்.
க்ளோஸ் பண்ணணும், அந்த பழக்கம் எப்போவுமே இருக்கணும்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி அந்த மாதிரி இது வந்து ஒரு கிராக்கரி யூனிட் இது உங்களுக்கு.
ஓகே. இல்ல புக்ஸ் வச்சுக்கலாம்.
ஆமாம், புக்ஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பீங்கானோ த தட்டு கிளாஸ் எல்லாமே வச்சுக்கலாம்.
ம். என்ன தேவையோ கண்டிப்பா கிச்சன்ல கூட நீங்க வந்து அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது வார்ட்ரோப்னா, இது வார்ட்ரோப் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் உள்ள அந்த உங்களுக்கு கிரைன்ஸ்லேருந்து அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம் ம் ம்.
உள்ள அந்த பாலிஷ் கூட நம்ம ஃபுல்லாக பண்ண மாட்டோம், ரஃபாக தான் வச்சுருப்போம்.
கண்டிப்பா. ஓகே. இதெல்லாம் எப்படி பித்தளை கோட்டிங்கா?
அதில் விட என்னன்னா Main loft.
Okay. பித்தளை கோட்டிங் அதெல்லாம் கோட்டிங்.
ஆமாம், பித்தளை கோட்டிங்.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் பித்தளை போட சொன்னாலும் போட்டுடலாம், அது கஸ்டமரோட சாய்ஸ் தான்.
போட்டுறலாம். ஓகே ஓகே ஓகே.
மெயின் வந்து லாஃப்டில் யாருமே டீக்கில் பார்த்துருக்கவே மாட்டாங்கண்ணா.
ஆமாங்க.
அது லாஃப்ட் எவ்வளோ லாஃப்டாக இருந்தாலும் லாஃப்ட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓ! மேல வந்து இது லாஃப்ட் தனியா வேணும்னாலும் பண்ணிக்கலாம்.
தனியாக வேணாலும் பண்ணிக்கலாம், செல்ஃபாக இருந்தாலும் தனியாகவும் பண்ணிக்கலாம், செல்ஃபாக இருந்தாலும் அதுலேயும் பண்ணி கொடுத்துருவோம்.
பண் ஓகே ஓகே okay.
இது அப்படியே வந்தால் உங்களுக்கு dressing table, shoe stand.
Dressing table இது. okay. இங்க பாருங்க. இது கூட ஸ்டூ ஸ்டாண்ட் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ டீ கூட்ல கொடுத்துருக்காங்க. நீங்க உட்காந்துட்டு ஷூ எடுத்து அழகா மாட்டிக்கலாம்.
அவ்வளோதான்.
செமையா இருக்கு.
நல்லா லென்த்லாம் கஸ்டமைசேஷன் தான் எல்லாமே.
ஓகே.
உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ. இது இதெல்லாம் என்னது?
இது வந்து பிளைவுட் தான்.
பிளைவுட்.
எனக்கு டீ பட்ஜெட் இல்லை, ஆனால் என்ன நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னா, இது வந்துட்டு இந்த பிளைவுட்ல நீங்கள் ஒரு கிச்சனு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பூஜா யூனிட்ல ஒரு ஃபைவ் லேக்ஸுக்கு பண்ணுறீங்க வைங்க.
ஆ. ம். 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 ஓகே. ஓகே. ம். ம். ஓகே.
இதில் பிளைவுட்ல டீக்கில் எவ்வளோ பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இதுல பிளைவுட்ல. டீக்குன்றப்ப வந்து ஒரு எயிட் லேக்ஸ்ல பண்ணலாம்னு நினைக்கிறீங்க ஜி.
இல்லை நம்ம வந்து ஒரு செவன் லேக்ஸில், ஆமாம்
செவன் லேக்ஸ் தான். அப்போ வந்து டூ லேக்ஸ் தான் ஒரு டிஃப்ரெண்டே வருதுன்றீங்க.
six point seven five seven லேக்ஸ்குள்ளாரே பண்ணி கொடுத்துருவோம்.
okay.
ஏன்னா எல்லாரும் ஏன் டீக்கை வந்து ரொம்ப டீக்கில் இன்டீரியர் பண்ணால் பயங்கர காஸ்ட் ஆயிருவாங்க, அது உண்மைதான்.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதையெல்லாம் பிரேக் பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லாமே பண்ணணும், டீக்கில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பிளைவுட்ல நீங்கள் ஒரு பத்து லட்சம்னா இது ஒரு பன்னெண்டு, பிளைவுட் ஒரு அஞ்சு லட்சம்னா ஒரு ஏழு லட்ச ரூபா, பிளைவுட் ஒரு மூணு லட்சம்னா இது ஒரு அஞ்சு லட்ச ரூபா.
Okay. Super, super. Okay. ஆ. ரெண்டு லட்ச ரூபா தான். ஓகே. இதை விட கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும்.
ஹெவியாகவும் இருக்கும், லைஃப் லாங்காக இருக்கும், அவ்வளோதான்.
லைஃப் லாங் இருக்கும். அடுத்த தலைமுறை நின்று பேசும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் வீடை திருப்பி டெமாலிஷ் பண்ணி திருப்பி ரீபில்டாக கெட்டும் போது இந்த மரத்தை நீங்கள் வேறு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே. கண்டிப்பா.
அதான் டீக்குக்கு இதுக்கு.
அதுக்காக இதை குறை சொல்லலைங்க, இதுவுமே நல்ல குவாலிட்டியாக தான் பண்றாங்க.
ஆமாம்,
பட் என்னன்னா டீ கூட்டு யாரும் பண்றது இல்லைன்றத அவங்க சொல்லி வர்றாங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சரிங்களா? இப்போ இந்த பேட்டர்னு.
இதுல என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா பாய்?
ஆ ஆ.
இதுல இப்போ இதை எடுத்தோம்னா இதுல என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் இதுல இதுல வந்துட்டு ஆமா ஃபினிஷிங்ல இருந்து ஆமா இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பிளைவுட் நான் போய் வாங்கினாலும் அதே பிளைவுட் தான் கடை கடைக்காரன் கொடுப்பாங்க, நீங்க போய் வாங்கினாலும் அதே கடைக்காரன் தான் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே. ஃபினிஷிங்ல இருந்து மெட்டீரியல் குவாலிட்டியில இருந்து. ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
இந்த ஷீட்டு, இந்த ஹேண்டிலு எல்லாமே நீங்க வாங்கினாலும் நான் வாங்கினாலும் ஒன்று தான் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
இது மாட்டுறது ஃபிக்ஸ் பண்றதெல்லாம் ரெண்டாவது.
ஓகே.
இதுக்கப்புறம் ஒரு சர்வீஸ் இருக்குது, டூ இயர்ஸ்க்கு அப்புறம், த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம், ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம்.
ஆ. ஆ. யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது. ஆ.
அதுக்கு நாங்கள் வந்து எப்போவுமே பொறுப்பு, கேரண்டி.
கேரண்டி தர்றீங்க. Okay, okay.
அதுதான் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து அலுமினியம்.
ஓகே. ஓ, இது அலுமினியமா?
இப்போ ஆமாம், இப்போ வந்து ட்ரெண்ட் அலுமினியம் தான்.
ஓ, இப்போ ட்ரெண்டிங் போகிறது அலுமினியம் தான்.
ஆமாம், அலுமினியம் தான் இப்போ ட்ரெண்டு.
Okay, okay.
இதில் என்னென்னா கலர்ஸ் வந்து பயங்கரமாக நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓ.
அது இல்லாமல் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஆ.
ஃபினிஷிங்கு உங்களுக்கு இது வந்து ஸ்கொயர் ஃபீட் எழுநூறுவா, இது ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங்.
எழுநூறுவா. ஓ. ஓ, இதை விட இது கம்மின்றீங்க.
கம்மி. ஆமாம், ஃபஸ்ட்டு பிவிசி தான் பை.
ஓ, பரவாயில்லையே.
அது டூ ஃபிஃப்டி டூ செவன்ட்டிலேருந்து நம்ம நல்லாவே பண்ணலாம்.
பிவிசி. ஓகே.
ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்குலாம் சூப்பராக பண்ணிடலாம்.
ஓகே. ஓகே.
எனக்கு பிவிசி பட்ஜெட்டில் அது கீழே இன்டீரியர் கிடையாது.
ஆ. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் பிவிசி ஸ்டார்டிங் உங்களுக்கு ஓகேன்னா பிவிசியில் பண்ணி தருவோம்.
ம். ஓகே.
அதில் மாடல்ஸ் எல்லாமே கொண்டு வந்து காமிச்சிருவோம்.
ம். ஓகே.
எனக்கு இல்லைங்க இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக வேணும் அவங்களுக்கு அலுமினியம், அலுமினியம் சூப்பராக இருக்கும்.
ஆ. அலுமினியம். இது வந்து எல்லா இடத்துலையும் பண்ணிடலாம் நம்ம.
எல்லா இடத்துலையும் பண்ணிடலாம், எல்லாமே எல்லாமே பண்ணலாம்.
பெட்ரூம்லேருந்து கிச்சன் வரைக்கும். ஓகே.
இப்போ கிச்சன் காமிக்கிறேன். எனக்கு அலுமினியம் வேண்டாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக பண்ணணும் போது உங்களுக்கு ப்ளைவுட்டில் பண்ணலாம்.
ஓகே. பிளைவுட்ல பண்ணிக்கலாம்.
ப்ளைவுட்டும் வேண்டாங்கிற போது உங்களுக்கு டீ கூட பண்ணிக்கலாம்.
டீ கூட்டு. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டீ கூட்டில் ஒப்படைச்சு கையில் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அது அவுட்புட் வரும்போது உண்மையிலே சூப்பராக இருக்கும். நீங்கள் பேக்ரவுண்ட் பார்க்குறீங்கல்ல எப்படி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு லைட்டிங் செட்டப்பில் ஜம்முன்னு இருக்கா உண்மையில. ஏன்னா வந்து கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டியிருப்பாங்க.
கண்டிப்பாக
நீங்க வந்து கிச்சன்லயோ இல்லை ஹால்லையோ பெட்ரூம்லயோ வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மனசுக்குள்ள வந்து தோணணும், ஏ நல்லா இருக்கு, ஒரு ட்ரெடிஷ்னலா அழகா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தோணணும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுவும் இல்லாமல் இதா இது வந்துட்டு இதெல்லாம் ப்ளைவுட்டில் பண்ணதுன்னா, ப்ளைவுட்டில் என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ளைவுட்டில் ப்ரீமியமாக உங்களுக்கு சாஃப்ட் க்ளோசர்லாம் போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு சாஃப்ட் க்ளோசர்லாம் போட்டுட்டு.
இதுங்களா? ஓகே. ஆ. ஓ, வேகமா விட்டாலும் அப்படியே ஸ்லோவா போயிருது.
ஆமாம், உங்களுக்கு இந்த கலர்ஸ் மெயின் கலர்ஸ் இப்போ நம்மக்கிட்ட என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த மாதிரி கலர்ஸு மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும்ல.
ஓகே. ஆ. ஆ. கலர்ஸு. ஓகே.
கிச்சன் தான்.
ஓகே. இதெல்லாமே ஓ ஓ சாஃப்ட் க்ளோசர் தான்.
ஆமாம், எல்லாமே சாஃப்ட் க்ளோசர் தான் உங்களுக்கு.
இங்கே பாருங்களேன், வேகமா விட்டாலும் ஓ அந்த எட்ஜில் எப்படி போகுது பார்த்தீங்களா?
ஆமாம், அதெல்லாம் வந்துடும்.
செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்டாக வந்து கொடுத்து செம்மையாக பண்ணியிருக்காங்க.
கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குது. இவங்க வந்து அலுமினியம், நான் சொன்னேன்லண்ணா, அலுமினியமில் வந்துட்டு அலுமினியம் அதே மாதிரி சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது, செம கலர்ஸ் இருக்குது அலுமினியமில்.
ம். ஓகே. ஓகே.
அலுமினியமில் வந்துட்டு உங்களுக்கு இது வந்துட்டு ஆமாம் இங்கிலீஷ் கலர்.
நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்கீங்க எல்லாமே.
இது வந்து ஏசிபி ஷீட்டு.
ஓகே.
உங்களுக்கு ரஃப் யூஸ் பண்ணலாம், தண்ணி படலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது.
ஆ. ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி அந்த கிளிட்டரிங் இருக்குது.
ஆமாம், கிளிட்டரிங் இருக்குது.
இப்போ லைட்டுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, இந்த இடத்துல அப்படியே மின்னுதுங்க நேரில் பார்க்கும்போது.
நீங்கள் ஒன்று ஜஸ்ட் கண்ணு மூடிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் உங்கள் கிச்சனு உங்களோட பெட்ரூம் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ ரிச்சாக இருக்கும்.
ஆ. ஓகே.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாம், ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸில் உங்களுக்கு சூப்பராகவே முடிச்சு கொடுத்துருவோம் நம்ம.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. பண்ணி கொடுத்தரலாம். ஓகே, ஓகேங்க ஜி.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்வுட்.
ரோஸ்வுட்டு பா.
ஆமாம், ஈட்டிக்கு வேண்டிய ஒரு ஷோரூம் தொடங்கியிருக்கோம்.
ஆ.
இது வந்து ஃபஸ்ட் டைம் யாருமே பண்ணல இது வரைக்கும்.
கண்டிப்பா. ஸோ ரோஸ்வுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கோயம்புத்தூர்ல ஆகட்டும் வெளியூரில் எங்கே போனீங்கனாலும் தனி ஷோரூமாக எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது.
தனி ஷோரூம் இருக்கும்போது ஷோரூம்லேயே ரோஸ்வுட் வைக்க மாட்டாங்க, ஏன்னா அது ரொம்ப ஆர்டர் பேஸாக தெரியும்.
ஆர்டர் பேஸாக தான் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஆ.
ஆனால் நம்ம மக்கள் வந்து தமிழ் மக்களுக்கெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் ரோஸ்வுட்டுக்கு ரொம்ப ஒரு மதிப்பு இருக்குது.
ம், ம்.
ஈட்டி வச்சா அவ்வளோ பாசிட்டிவ் வைப் ரொம்ப ஜாஸ்திங்கிற ஒரு நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
ம். அப்படிங்களா? Okay, okay.
இது வந்து ஒன்றும் இல்லை, இது வந்து கம்பி சோஃபா, கம்பி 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 மாடல்.
ஓகே. என்ன சோஃபா? கம்பி. ஓகே.
இது ரோஸ்வுட் டீக்கில் போனால் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வரும், ஈட்டியில் பண்ணும்போது சிக்ஸ்டி ஒன்.
டீ கூட்டில் போனால் ஒரு நாற்பது ரூபா வரும். ஓகே. சிக்ஸ்டி ஒன்று.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். Thirty to Fifty percentage உங்களுக்கு ப்ரைஸ் Wise ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு.
Okay. Okay. Okay, okay, okay. So இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சர்டிஃபிகேட் அந்த மாதிரி கொடுத்துருவோமா?
எல்லாத்துக்குமே லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட்டோட. உங்களுக்கு இந்த கிரைன்ஸ் பார்த்தா தெரியும் பாய், இது பாலிஷ் பண்ணியிருந்தா வைங்க, எல்லாருமே இங்கே ஈட்டின்னு சொல்லிட்டு டீக்கில் வந்துட்டு பாலிஷ் பண்ணிடுவோம்.
ஓகே. ஆ. ம், ம். ம், ம். ஓகே.
பாலிஷ் பண்ணிட்டு ஈட்டியோட பாலிஷ் பண்ணுவாங்க.
ஆ.
இதெல்லாம் ஈட்டி ஈட்டி தான் இது.
<laughs> ஸோ இங்கே கோயம்புத்தூரில் இவங்க வுட்டு furniture வேணால் அதுக்கு தனி செக்ஷன் இருக்குது. ரோஸ் வுட்டில் வேணும்னா மட்டும் நீங்கள் இங்கே வந்துடுங்க, சரிங்களா?
ஆமாம், இது வந்துட்டு யானை கொம்பு, நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க நிறைய.
ஸோ யானை கொம்பு கண்டிப்பாக வுட்டில் நிறைய பார்த்துருப்போம், டீ வுட்டில்.
ஆமாம், வுட்டில் பார்த்துட்டு குஷன் பண்ணும்போது ஃபார்ட்டி செவன் வரும்.
ஓகே.
இது ரோஸ் வுட்டில் பண்ணும்போது உங்களுக்கு sixty two அந்த ரேஞ்ச் வந்து.
Sixty two. Okay. கண்டிப்பாக ஜி. ஸோ இங்கே பாருங்கள், பேட்டர்னை பாருங்கள். அப்படியே வந்து இந்த இந்த சோஃபா வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒயிட் பெயிண்ட் பெயிண்ட்டு இல்லை கிரே கலரில் அப்படியே பேக்ரவுண்ட் பாருங்களேன்.
ஆமாம்,
இவங்க பண்ண இன்டீரியருக்கே வேற லெவலில் இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் இன்னும் அட்டகாசமாக வந்து இருக்குங்க.
இதுதான் ரெகுலர் மாடல் ஃப்ளவர் ஆர்கிட்டு ஒரு முப்பத்தெட்டு ரூபா முப்பத்தொம்பது ரூபா வரும் டீக்கில்.
ஓகே. ஓகே, ஓகே.
இதில் பண்ணும்போது உங்களுக்கு அறுபது ரூபா வருது.
அறுபது ரூபா.
ஆனால் டீக்கே ஜென்ரேஷனாக வரும்.
ஓகே. ஆ.
இது இன்னும் அதுக்கும் மேலே தான் இருக்கும் தவிர.
ஆக்சுவலாக லென்த்து நல்லா இருக்குது முன்னாடி.
ஆமாம், லென்த்து ஜாஸ்தி.
ஆ,
எந்த குறையும் இல்லாமல் பண்ணிடுவோம் நம்ம.
ஓகே, செமையா இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து நிறையா படத்தோட டைட்டில்லாம் நீங்கள் அந்த கடையில வந்து பார்க்கலாம்.
ஆமாம், அங்கே ஆமாம் ஆமாம் வந்துடலாம்.
ரோலக்ஸ் வச்சிருப்பாரு, ஜெயிலர் வச்சிருப்பாரு.
கூலி வந்திருக்கு.
ஓ, கூலியுமா படம் வர்றதுக்கு முன்னாடி furniture வந்துருச்சுங்க இவர்கிட்ட.
அடுத்த மாதம்
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பண்றீங்க நீங்க.
கூலி ரிலீஸ் பண்ணிக்கலாம், கூலி ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா அந்த furniture ஐ வந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம அடுத்து அந்த செக்ஷனை தனியா வந்து நம்ம கவர் பண்ணுவோம்.
நம்ம கண்டிப்பாக இந்த அடுத்த வீடியோ நம்ம அங்கே பண்ணலாம். பெரிய இது வந்துட்டு உங்களுக்கு இதுதான் பேசிக் மாடல் பை.
கண்டிப்பா கண்டிப்பா ஜி.
இது இது ஃபார்ட்டி, இது வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி செவன்.
இதுங்களா ஃபார்ட்டி செவனுக்கு இந்த அஞ்சு பேர் உட்காரக்கூடிய சோஃபா.
ஆமாம் ஆமாம், அஞ்சு சோஃபா மாடல்.
ஓகே ஓகே,
இதுதான் ஸ்டார்டிங் மாடல். இது வந்து உங்களுக்கு அந்த கொட்டை செட்டுன்னு சொல்லுவோம்.
கொட்டை செட்டு.
ஆமாம், யூ கொட்டை.
ஓகே.
இங்கே இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் பை, இந்த கிரைன்ஸ்.
ஆ ஆ கிரைன்ஸ். இந்த கிரைன்ஸ் வந்து மேலே பார்க்குற நீங்கள் எதுவுமே பெயிண்டிங் கிடையாது.
ஆமாம்
இது வந்து நீங்கள் என்னன்னா தேய்க்க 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 அந்த கிரைன்ஸ் அப்படியே தான் உள்ளே இறங்கும்.
ஆமாம்
சரிங்களா? கால்லாம் அந்த இந்த மான் கொம்புன் மான் கால் மான் கால் அந்த பேட்டர்னில்.
ஆமாம், மான்கால் மான்கால் மான்கால். பரவாயில்ல, நிறைய ஞாபகம் வச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆ இல்லை, அப்படியே அது மனப்பாடம் ஆயிருச்சு உங்ககிட்ட வந்து. ஏன்னா எந்த furniture ஷாப்பும் நம்ம போகிற இடத்துல பேர் வச்சு சொல்ல மாட்டாங்க.
சரி சரி, பேரை சொல்ல மாட்டாங்க.
ஃபர்னிச்சருக்குன்னு ஒரு ஆ ஆ.
இப்போ எனக்கு கடை கஸ்டமர் கூப்பிடுவாங்க, சார் ஆமாம் மான் இது ரோலக்ஸ் இருக்கா, லியோ இருக்கா, இப்படி தான் கேட்பாங்க.
அந்த மான் கொம்பு இருக்கா, ரோலக்ஸ் இருக்காரா? Okay ஓகே ஓகே okay
இப்போ அதை பார்த்து நிறைய பேர் இப்போ பேர் வைக்க தொடங்கிட்டாங்க எல்லாருமே.
okay okay okay.
இப்போ
இருந்தாலும் யார் வந்து சிக்னேச்சர்ன்றது ஒரு இது இருக்குல்ல.
அது கண்டிப்பாக அது எல்லாருக்கும் தெரியல. இது இதெல்லாம் வந்து சிங்கிள் சேரு, கார்டன் சேரு, அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது.
கண்டிப்பா. இதுங்களா?
இங்கே வந்துட்டு லிமிடெட் மாடல் தான் வைக்க முடியும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
இந்த ஷோரூம் ரொம்ப அச ரொம்ப கசகசன்னு டம்ப் பண்ண வேண்டாம், அதோட லுக்கு போயிடும்.
கசகசன்னு வச்சாலும் அந்த லுக்கே இருக்காது. இப்போ நீங்க இங்க இருந்து ஒரு பைக்கில் கிராஸ் ஆறீங்கன்னா இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஏய், ஏதோ ஒன்று டக்குன்னு அப்படியே ஒரு அந்த ஒரு இது வந்து அட்ராக்டிவா வச்சிருக்காங்க.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் செட் பண்ணி வைக்கணும். இன்னொன்று என்னன்னா, டீக்கில் இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே ரோஸ்வுட்ல பண்ணலாம்.
பண்ணலாம், ஆர்டர் கொடுத்து பண்ணலாம்.
ஓ பண்ணலாம், ஆர்டர் கொடுத்தா பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. அதாவது பண்ணலாம்னு ஏன் சொல்றாருன்னா அவங்க வந்து மேனுஃபேக்சரிங்.
ஆமாம்,
அதாவது இந்த இந்த இதை நான் அப்போதான் பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இது நேம் என்ன ஜி? இந்த ஈஸி சேர்.
அது ஈஸி சேர்.
இது வந்து வந்து உங்களுக்கு வுட்டில் வச்சுருந்தாங்க, டீ வுட்டில்.
ஆமாம் ஆமாம், டீக்குள்ள வச்சிருந்தோம்.
இதையே ரோஸ் வுட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
ஏன்னா இவங்க மேனுஃபேக்சரு.
நீங்கள் உட்காந்து பாருங்க, சூப்பராக இருக்கும் இது.
ஆனால் இது ரொ- இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கே ஜி.
ஆமாம், கால் ரெண்டு தூக்கி மேலே போடுவாங்க, இந்த மேலே.
எது மேலங்க? ஐயோ, இப்படியா?
ஆமாம், உட்காந்து பாருங்க.
இல்ல, இது ஆக்சுவலா அது எப்படி இருக்குன்னா, அதான் வடிவேலு வந்து அந்த வின்னர் படத்துல காலை நீட்டி படுத்திருப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரி இருக்கு.
இந்த வடிவேலு படுத்துட்டு இருப்பாருல்ல.
ஆனா நல்லா இருக்குங்க. எல்லாரும் இப்படிதானே ஹாயா உட்காருவாங்க, இப்படி உட்காருவாங்க.
ஸோ ஆமாங்க, நம்ம வீட்டில் நம்ம தான் உட்காரணும். நம்ம வேறு வே சொந்தக்கார வீட்டில் போய் உட்கார முடியாதுல்ல.
ஆமா ஆமா,
அப்படி
கண்டிப்பா. உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஸோ ஃபன் பண்ணி விட்டாரு போங்க. செம்மையா இருக்குங்க. நீங்க யூபிவிசி ஆகட்டும், இல்லை வந்து அலுமினியம் ஆகட்டும், இல்லை பிளைவுட்டு, டீக்கில் கண்டிப்பா இவங்களுடைய ஃபினிஷிங்க்கு அடிச்சுக்கிற முடியாது.
பிளைவுட் டீ
ஆனா டீ கூட்டில் இவங்க கிங்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, டீ கூட்டில் ஃபர்னிச்சரே வந்து யாரும் பண்ண மாட்டாங்க.
இன்டீரியர்
இன்டீரியர் செட்டப் வந்து பண்ணவே மாட்டாங்க. அதனால மிஸ் பண்ணாம வந்து நம்ம கேபிட்டல் கிராண்ட் furniture வந்து கான்டாக்ட் பண்ணிக்கங்க.
கண்டிப்பாக நீங்கள் சும்மா வந்து விசிட் பண்ணுங்க, நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டுறீங்கும் போது உங்களுக்கு நான் எல்லாருக்குமே அவங்கவுங்க மணி அவங்கவுங்களோட பெருசு தான்.
கண்டி கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, எப்போவுமே கஸ்டமர் கிட்ட நீங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு ஒரே கடையில் எடுக்காதீங்க, நாலு இடத்துக்கு போங்க.
கண்டிப்பாங்க.
இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்.
ஒரு கார் வாங்குறோம், ஒரு தடவை வாங்குவோம், காரை கூட எதாவது மாற்றுவாங்க.
கண்டிப்பாங்க. ம். ம்.
இது நீங்கள் மாற்றினாலும் திருப்பி யாருக்கா கொடுக்க தான் முடியும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அதனால நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் பாருங்க, உங்கள் மணி யாருமே இந்த ஃபீல்டில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லலாம் வந்துட்டு யாருமே சர்வீஸ் பண்ணுறதுக்குலாம் யாருமே ரெடி கிடையாது.
கிடையாது.
எல்லாருமே பிஸ்னஸ் ஏர்ன் பண்ணுறதுக்கு கூட பிறந்தவங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாருக்குமே மணி மைண்டு தான்.
வித்தா போதும் அப்படின்ற ஒரு இதுல. <laughs> கண்டிப்பா. மணி மைண்டுறது தான்.
தப்பு சொல்லலை.
ம்.
ஏன்னா யார் உங்களுக்கு நீங்கள் உழைச்சா தானே, எனக்கு நான் உழைச்சாதான், யாரும் கொண்டு போய் தரப்போறதில்ல.
உலகம் அப்படி போயிட்டு இருக்கு. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அதனால கம்மியாக தராங்க, ப்ரைஸ் கம்மியாக தராங்க.
ம்.
ஒருத்தவங்கனால கம்மியாகவும் ப்ரைஸ் கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் டிசைனபிளாகவும் டியூரபிளாகவும் ஃப்ரீ டெலிவரி, இதை இதெல்லாம் யாருமே கொடுக்க முடியாது.
ம். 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 ஓ! முடியாது.
யாராவது கொடுக்க முடியும்னா அவன் வந்துட்டு ஏதோ ஒரு புத்தாவா ஞானியா இருக்கணும், இந்தா எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்பெல்லாம் யாரும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க.
எல்லாமே மணி மோட்டிவ். ஒருத்தவன் கம்மியா குடிக்கிறான்னா அதுல அவன் லாபம் வச்சிருப்பான், அதுல வந்து அவன் அந்த குவாலிட்டியில தான் கை வச்சாகணும், வேற எதுலையுமே கை வைக்க முடியாது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நீங்க கம்மியா குடிக்கிறீங்க, இந்த சேர் வந்து நான் டுவெல் தௌசண்ட் ருபீஸ், நீங்க செவன் தௌசண்ட் குடிக்கிறீங்கன்னா டுவெல் தௌசண்ட் பண்ணதுக்கும் செவன் தௌசண்ட் பண்றதுக்கு குவாலிட்டியில மட்டும் தான் அவங்க கை வச்சு ஆகணும்.
கண்டிப்பா. ம். ம். அ கண்டிப்பா.
அதனால எனக்கு இவ்வளவுதான் பட்ஜெட், எனக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கூட தான் என்னோட சக்திங்கும் போது நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ம். ம். கண்டிப்பாங்க.
பட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் சோஃபாக்கு காட்டுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் நல்ல ப்ரிஃபரபுளாக ஒரு நல்ல ஒரு டீ குட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஒரு எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல், அதுக்கு தான் நான் கஸ்டமருக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியாது.
<laughs> சொல்ல முடியாது.
அது
நான் பிரதர் எப்பயுமே எல்லா வீடியோலயும் ஓப்பன் டாக்கா வந்து சொல்லிருவாங்க. கம்மியா இருக்குது வாங்க, குவாலிட்டியா கொடுக்குறேன் அப்படின்லாம் அவர் ரொம்ப வந்து இதா பேச மாட்டாரு. இதுதான் விஷயம், இப்படிதான் பண்றோம்.
ஆடி மாசமும் ஆஃபர் இருக்காது, தீபாவளிக்கு ஆஃபர்லாம் இருக்காது.
ஆமா. நீங்க எப்போ வந்தாலும் இங்க ஆஃபர்ன்ற விலையே இருக்காது. குவாலிட்டி நீங்க ந- தேடி வந்தீங்கன்னா capital grand furniture உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புன்னு சொல்லுவேன்.
hundred percent கண்டிப்பாக கண்டிப்பாக
மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்து வந்து இந்த ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் ஆவணியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இடம் வீடெல்லாம் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
செகண்ட் வந்து ஒரு வீடே வந்து வாங்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டோட இன்டீரியர் ஆகட்டும், இந்த furniture ஆகட்டும், நீங்கள் வந்து பை பண்ணணும், ஒரு குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி வா- ப- பாருங்க. அதாவது வாங்க வேணாம், விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்.
இல்லை, இன்னொன்று என்னன்னா, நான் இன்னொரு எக்ஸாம்பிள் ஈஸியாக சொன்னா, இந்த இந்த சோஃபா இப்போ நான் சொன்னேன், இந்த சோஃபா நான் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் சொன்னேன் பை.
ம். ம்.
இது நான் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிட்டு இந்த டீப்பாய் இதுக்குள்ளே சொருகிடலாம்.
ஆ, ஆ, ஆ.
இது three plus one teapoy free அப்படின்னா அது டீப்பாய் ஃப்ரீலாம் கொடுக்க முடியாது.
Free அப்படின்னு. <laughs> ஓகே, ஓகே, ஓகே.
அது தனியாக, அதுக்கான ப்ரொடக்ஷன் தனியே, அதுக்கான மெனக்கெடு தனி.
கண்டிப்பா.
அதனால அது ஒரு டெலிவரி ஃப்ரீ டெலிவரி சொன்னாலும் அதுக்குள்ளே அவங்க வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
நீங்கள் டீப்பாய் ஃப்ரீ சொன்னாலும் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
காம்போ ஆஃபர் போடுறாங்க.
ம், ம்.
நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துட்டு அந்த காம்போ எல்லாம் தனித்தனியாக ப்ரைஸ் எழுதுங்க.
ஓகே.
நீங்கள் அந்த காம்போ ஆஃபரை விட ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக தான் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம், ம். கண்டி சரி.
அது வந்துட்டு அப்படிலாம் கொடுக்க முடியாது.
முடியாது, முடியாது. கண்டிப்பாங்க.
அதனால உங்க மணியை வந்துட்டு நீங்க எப்பவுமே நீங்க கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறது அதை எப்பவுமே வர்த்தபிளாவே நீங்க செலவு பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ம். ம். கண்டிப்பாங்க. ஸோ நீங்கள் இன்டீரியர் செட்டப்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷனும் வச்சிருக்காங்க. நீங்கள் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி உங்களுக்கு அஹ், வீட்டு இன்டீரியர் செட்டப்புக்கு உங்களுக்கு அளவு எடுக்கணும், ஒரு கொட்டேஷன் வேணாலும் இவங்களே வீட்டில் வந்து எங்கே மும்பைக்கே போய் பண்ணுறாருன்னா பார்த்துங்க, சரிங்களா?
எங்க கூப்பிட்டாலும் வந்துருவோம் நம்ம. ஆமா.
அதனால டிஸ்பிளே நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. By.